புவியியல் மற்றும் சுரங்க ஆணையர் அலுவலகத்தில் உள்ள வேதியியல் ஆய்வகம் 2 கோடி ரூபாயில் மேம்படுத்தி புதுப்பிக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். சனாதன தர்மத்திற்கு எதிராக கருத்து தெரிவித்த தமிழக அமைச்சர் உதயநிதி stalin உக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய தடை விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய துறை திட்ட பகுதிகளில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் 70 கோடி ரூபாயில் புனரமைக்கப்படும் என்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். மெத்தனால் நச்சு முறிவுக்கு பயன்படுத்தப்படும் ஃபோமிபைசோல் மருந்துக்கு தட்டுப்பாடு உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் அது குறித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். அதற்கு மாற்றான மருந்துகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் எனவே அவை தற்போது அவசியம் இல்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு முழு பொறுப்பு முதலமைச்சர் மு.க. stalin தான் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தை கண்டித்து தேமுதிக சார்பில் ஜூன் 25ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். அதிமுக எம்எல்ஏக்கள் இன்றும் கருப்பு சட்டை அணிந்து சட்டசபைக்கு வருகை தந்தனர். விஷ சாராய விவகாரம் தொடர்பாக இன்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கேள்வி எழுப்பினர். கள்ளக்குறிச்சி விஷ சாராய பலி எண்ணிக்கை 54ஆக உயர்ந்துள்ளது. பலி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவது அப்பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நீட் முறைகேட்டை கண்டித்து 24ஆம் தேதி நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக திமுக மாணவரணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 3500 சதுர அடி வரை குடியிருப்பு கட்டடங்களுக்கு இனி வரைபட அனுமதி தேவையில்லை, ஆனால் விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். பெண் அல்லது திருநங்கை ஓட்டுநர்கள் புதிதாக ஆட்டோ வாங்கும் செலவில் 1 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என்று அமைச்சர் CV Ganesan அறிவித்துள்ளார்.
பிரதமர் மற்றும் நிதியமைச்சர் குறித்து அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். தரமற்ற முறையில் தொடர்ந்து திமுகவினர் பொதுவெளியில் எதிர்க்கட்சியினரை பற்றி மரியாதை குறைவாக தரமற்ற முறையில் பேசுவதை மக்கள் கவனிக்கிறார்கள். திமுகவின் அநாகரிகமான அரசியல் தொடர்வது சரியல்ல. திமுகவின் தலைமையானது பேச்சாளர்களுக்கு நல்லது பேச சொல்லிக் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, தீயவற்றை கெட்டதை பேசக்கூடாது என்பதை கண்டிப்போடு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் சின்னமனூர் அருகே 20 ஆண்டுகளாக தேங்கி கிடக்கும் குப்பைகளை அகற்றும் பணியை வேகப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஊட்டி கோத்தகிரி சாலையில் கோடப்பமந்து பகுதியில் நவீன தொழில்நுட்பத்துடன் மண் சரிவை தடுத்தல், மண் ஆணி பொருத்தும் பணியினை மாவட்ட ஆட்சியர் அருணா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் விஷ சாராய தடுப்பு நடவடிக்கையாக கடந்த 3 நாட்களில் 876 சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 861 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 4657 லிட்டர் சாராயம் அழிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் உத்தரவை அடுத்து தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. தேர்தல் தோல்விக்கு பிறகு மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் பொறுப்பில் இருந்து ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி விலகியது மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிவுட் நடிகரான அமீர்கானின் மகன் ஜுனைத்தின் முதல் படமான மகாராஜ் வெளியிட விதித்திருந்த இடைக்கால தடையை குஜராத் உயர்நீதிமன்றம் நீக்கியுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வில் நிகழ்ந்த குளறுபடிகளுக்கு எதிராக நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு தேர்வுகளில் முறைகேடுகளில் ஈடுபட்டால் அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 1 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கும் கடுமையான சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அஸ்ஸாமில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ளத்தில் சிக்கி 4 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மாநிலத்தில் உள்ள கோபிலி, பராக், குஷியாரா ஆகிய முக்கிய நதிகளில் நீரோட்டத்தின் அளவு அபாய கட்டத்தை தாண்டி பாய்கிறது. மீண்டும் ஆட்சி அமைத்தால் அமெரிக்க கல்லூரிகளில் பட்டம் பெறும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு நிரந்தர குடியேற்ற உரிமம் தானாகவே கிடைக்கும் முறையை கொண்டுவரப்போவதாக அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதன் மூலம் தன் கடுமையான குடியேற்ற நிலைப்பாட்டை அவர் தளர்த்துவதாக கருதப்படுகிறது. 96% இஸ்லாமியர்களை கொண்ட மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தானில் ஹிஜாப்புக்கு அதிகாரப்பூர்வமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த தடையை மீறினால் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.